அன்னை லலிதா பரமேஸ்வரி பிரபஞ்சத்தின் உணர்வை கடந்து ஈஸ்வர தரிசனத்தில் நிலை பெறுவதே மனித வாழ்வின் குறிக்கோள். பாம்பு மற்றும் கயிறு உருவப்படத்தைப் போலவே இறைவன் தனது புரிந்து கொள்ள முடியாத மாயா மூலம் இயற்கையின் தோற்றத்தை ஏற்படுத்துகிறார். இந்த மகா மாயா இறைவனின் சக்தி, அதுபோலவே மூன்று குணங்களின் உலகழம் ஈஸ்வரனின் மேல் நிலையாக உள்ளது. இந்த சக்தி பிரகிருதியாகத் தோன்றுவது அவனிடம் இயல்பாகவே உள்ளது. சக்தி பிரகிருதி அவளின் ஒரு பகுதி. இதன் பொருள், நான் அவர்களில் இருக்கிறேன், அவர்கள் என்னில் இல்லையா? தெய்வீக அன்னை பிரகிருதி மற்றும் தெய்வீக அன்னையின் அனைத்து வடிவங்களும் அன்னை லலிதா பரமேஸ்வரிக்குள் உள்ளன. எல்லா பகட்டங்களிலும் நம்பிக்கை மற்றும் பக்தியை குறிக்கும் குரு சக்தியும் அவள்தான். மகா மாயாவாக அவளை மறக்கச் செய்யும் மாயை அவள் ஞான சக்தியாக அவளெங்கும் அவளை அடையாளம் காண அனுமதிக்கும் மகா வித்யா முக்தி தரும் ஞான சக்தி. பிரபஞ்சம் அவளுடைய உயர்ந்த உள் அழகாலானது. சூரியன்கள், சந்திரன்கள், கோள்கள் மற்றும் பரந்த சுழல் விண்மீன் திரள்கள் அவளுடைய பகுதியாகும். சரஸ்வதி தேவியாக எல்லா வகையான அறிவையும் ஞானத்தையும் தருகிறாள். காயத்ரி தேவியாக சூரியனைப் போல் உலகையே பிரகாசிக்கிறாள். அவள் சாவித்திரி தேவி போல சத்தியத்தின் தெய்வம். துர்காவாக தன் குழந்தைகளின் பாதையில் சன்மார்க்கத்தை நிலைநாட்டுகிறாள், தடைகளை அழிக்கிறாள். அன்னை காளி என்ற சுயநல அகந்தையை சாமர்த்தியமாக நீக்குபவர். குண்டலினி சக்தி தேவியாக நமக்குள் இருக்கும் ஆன்மீக பரிணாமத்தின் உள் சக்தி. அவள் அன்னை லட்சுமியாக ஐஸ்வர்யத்தையும் உள்ளச் செல்வத்தையும் அளிப்பவள்.